அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஹதீஸ் எண் 20. عن عبد الله بن مسعود رضي الله عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: أول ما يقضى بين الناس يوم القيامة في الدماء. رواه البخاري ومسلم. மறுமை நாளில் மனிதர்களுக்கு மத்தியில் முதலாவதாக இரத்தம் கொலை சம்பந்தமானதில்தான் தீர்ப்பு வழங்கப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அப்துல்லாஹ் பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நூல் புகாரி, முஸ்லிம். நாளை மறுமை நாள் என்பது மனிதர்களுடைய செயல்களை பற்றி விசாரிக்கக்கூடிய நாள்தான் மறுமை நாள். அல்யௌம துஜ்ஸௌன பிமா கானு யஅமலூன். அவர்கள் செய்தவைகளுக்கு என்ன உலகத்தில் பண்ணாங்களோ அவைகளுக்கு என்ன செய்யப்படும், கூலி வழங்கப்படுகின்ற நாள் தான் இந்த நாள் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான். மரணத்தை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகின்ற போது சூரத்துல் பக்ராவில் நீங்க எதன் பக்கமாக மீட்டப்படுவீர்கள்? இன்னல் மௌத் அல்லதி தஃபிர்ரூன மின், மரணம் என்று சொன்ன உடனே விரண்டு விரண்டு ஓடுகிறீர்கள், மௌத்து வந்துருமோன்னு. ஆனால் ஃபைன்னஹு முலாகைக்கும், நீங்க எங்க போனாலும் விடாது, உங்களுக்கென்று இருக்கக்கூடிய மரணம் வந்து உங்களை சந்தித்தே தீரும். எதற்காக? சும்மா அல்லாஹ்வின் பக்கம் நீங்கள் மீட்டப்படுவதற்காக. எதற்கு? நீங்கள் என்ன செய்தீர்களோ அதை உங்களுக்கு விசாரிப்பதற்கும் அதற்குறித்தான கூலியை கொடுப்பதற்கும் என்று அல்லாஹ் என்ன செய்கிறான், சொல்லி காட்டுகிறான். அப்ப அந்த மறுமை நாளில் அல்லாஹ் ஒவ்வொரு வகையான விசாரணைகளை வைப்பான். மனிதர்களுடைய செயல்களை பிரித்து ஒவ்வொன்றுக்கும் என்ன செய்வான், ஒவ்வொரு வகையான விசாரணைகளை அல்லாஹ் வைப்பான். அதுல முதல் முதலாக அல்லாஹ் எதை பற்றி விசாரிப்பான்னா, அடுத்த உயிரை எடுத்திருப்பான் தானே, கொலை செஞ்சிருப்பான்ல, அதை பற்றி தான் அல்லாஹ் விசாரிப்பான்.